திருவருகைக்காலம் 4ஆம் ஞாயிறு. போவாசு, தாவீது, யாக்கோப்பு. பொதுவாகவே திருவருகை காலத்தின் 4வது ஞாயிறு இயேசுவின் பிறப்பை ஒட்டிய நிகழ்ச்சிகளை நமக்கு நற்செய்தியாக வழங்குகின்றது. இன்றைய நற்செய்தியும் மத்தேயு நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அங்கு வரக்கூடிய முதல் வார்த்தையே இயேசுவின் பிறப்பை ஒட்டிய நிகழ்ச்சிகள் என்றுதான் கொடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய நாளில் 3 கேள்விகள் நம் முன்பாக எழுகின்றன. ஒன்றாவது, இன்று இயேசு எவ்வாறு கருவுற்றார்? இரண்டாவது கேள்வி, இந்த கருவுறுதல் நிகழ்ச்சி யோசேப்பிற்கு எவ்வாறு கடவுளால் தெரியப்படுத்தப்பட்டது? மூன்றாவது, இந்த நிகழ்ச்சியோடு, அதாவது இயேசு கருவுற்றிருக்கிறார் அல்லவா, இயேசு கருவுற்ற இந்த நிகழ்ச்சியானது போவாசு, தாவீது ஆகியோருடன் எவ்வாறு தொடர்பு படுத்தப்படுகின்றது என்பதை பற்றித்தான் நாம் தியானிக்கப் போகின்றோம். இந்த 3 கேள்விகளையும் உள்ளடக்கி பார்க்கும் பொழுது நமக்கு இந்த 3 பேர் கண்முன்பாக வருகின்றார்கள். போவாசு, தாவீது, யோசேப்பு. இதில் இன்றைய நற்செய்தியில் தாவீது மற்றும் யோசேப்பு ஆகிய 2 பெயர்கள் மட்டுமே குறிப்பிடப்படுகின்றன. போவாசை பற்றி குறிப்பிடவே இல்லை. ஆனாலும் இந்த 3 பேரை பற்றித்தான் நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவது நபருக்கு செல்வோம், போவாசு. யார் இந்த போவாசு என்ற கேள்வி எழுந்தால் ரூத் புத்தகத்திற்கு சென்று பார்க்கும் பொழுது இவரை பற்றி குறிப்பிட்டு பேசப்படுகின்றது. அது 4 அதிகாரம் கொண்ட மிகச்சிறிய நூல். ஆனால் படிப்பதற்கு மிக மிக அருமையான ஒரு நூல். நீங்கள் வீட்டிற்கு சென்று எடுத்து படித்து பாருங்கள். இதில் தான் அவரை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் ரூத்தின் மாமியார் நகோமிக்கு அவர் நெருங்கிய உறவினர். யார்? போவாசு நெருங்கிய உறவினர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த போவாசின் சொந்த ஊர் எது தெரியுமா? பெத்லகேம் தான். இவரது பண்பு நலன்களை எடுத்து பார்த்தா பெண்களை மிக மிக கண்ணியமாக நடத்தக்கூடிய ஒரு பண்பாளராக இருந்திருக்கிறார் என்பதை அந்த ரூத் புத்தகமே நமக்கு எடுத்து சொல்கின்றது. இவரை பற்றி பேசும் பொழுது ரூத்திற்கு களங்கம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்தார். எப்படி என்று பார்க்கும் பொழுது ரூத் புத்தகத்திற்கு எடுத்து பார்ப்போமே, 2, 3வது அதிகாரங்களை பார்க்கும் பொழுது ரூத் தனது கணவனையெல்லாம் இழந்துவிட்டு தன் மாமியாரின் சொல்படி அவரது சொந்த ஊரான பெத்லகேமிற்கு வந்து சேர்கிறார். அங்குதான் போவாஸ் இருக்கின்றார். அவர் ஒரு மிகப்பெரிய நிலக்கிழார். ஆகவே அங்கு நெல் அறுவடை, கோதுமை அறுவடையாகி மணிகளெல்லாம் குவித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த நேரத்தில் தனது மாமியாரின் சொற்படி இவர் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவரது காலடிக்கு சென்று அவரது காலடியை தொட்டு அவர் அருகிலேயே அவர் அந்த இரவை கழிக்கின்றார். அப்படி கழிக்கும் பொழுது அவர் திடீரென்று விழித்தெழுந்து, யாரம்மா நீ என்று கேட்கின்றார். நான் இன்னார் என்று சொன்ன பிற்பாடு, சரி, நீ எனக்கு நெருங்கிய உறவினராக இருப்பதால் நீ ஓர் இளைஞனையும் தேடிச் செல்லவில்லை, பணத்திற்கு பிற்பாடும் தேடிச் செல்லவில்லை, மாறாக நீ பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்லி என்னிடம் வந்திருக்கின்றாய் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் என்ன பொருள்? இவர் இளைஞன் அல்ல, வயதில் மூத்தவர் என்பது பொருள். அவரை அழைக்கும் பொழுதும் கூட, ரூத்தை அழைக்கும் பொழுதும் கூட, மகளே, நீ கேட்ட இந்த கோரிக்கையை நான் நாளைக்குள் முடிவெடுத்து சொல்கிறேன் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் எந்த அளவிற்கு ரூத்தின் மீது மதிப்பை வைத்திருந்திருக்கின்றார் என்பதை நம்மால் அறிய முடிகின்றது. இப்பொழுது புரிகிறதா பெண்களை அவர் எந்த அளவிற்கு மதித்து நடந்தார் என்பது புரிகின்றதல்லவா? அதே போன்று அடுத்த நாள் எல்லோரையும் கூப்பிட்டு அந்த ரூத் என்ற பெண்ணை யாராவது மணந்து கொள்வதற்கு இருக்கிறார்களா என்று ஆராய்ந்து பார்த்து மணந்து கொள்வதற்குரிய உரிமையுடைய ஒருவரை பற்றி கேட்கின்றார். அவர் நான் அதை செய்ய மாட்டேன் என்று சொன்ன பிற்பாடு, அதற்கு பிற்பாடு தானே ரூத்தை மணந்து கொள்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருகின்றது? போவாசு என்ற பெரிய மனிதர் எந்த அளவிற்கு பெண்ணை கண்ணியமாக நடத்தினார் என்பது தெரிய வருகின்றது. சரி, இந்த போவாசுக்கும் தாவீதுக்கும் என்ன தொடர்பு? இரண்டாவது மனிதரை பார்க்க போவோம். அவர்தான் தாவீது. போவாசுக்கும் தாவீதுக்கும் என்ன தொடர்பு என்று கேட்டால், போவாசின் கொள்ளுப்பேரன் தான் தாவீது. போவாசுக்கு பிறந்தவர்தான் ஒபேது, ஒபேதுக்கு பிறந்தவர்தான் ஈசாய், ஈசாய்க்கு பிறந்தவர்தான் தாவீது அரசர் என்பதை பார்க்கின்றோம். அப்படி பார்க்கும்போது பொழுது தாவீதுக்கு போவாசு என்பவர் கொள்ளு தாத்தா ஆகின்றார் என்பது நமக்கு தெரிய வருகின்றது. இந்த தாவீதை பற்றி சொல்வோமே, இவருக்கும் சொந்த ஊர் எது என்று கேட்டால் பெத்லகேம் தான். பெண்கள் என்ற விஷயத்திற்கு வரும் பொழுது இவர் பெண்களிடம் அந்த அளவிற்கு கண்ணியமாக நடந்து கொள்ளவில்லை என்பது நமக்கு தெரிய வருகின்றது. ஏன் என்று கேட்டால், அடுத்தவரின் மனைவியை இவர் தன் மனைவி ஆக்கி கொண்டு அந்த மனைவிக்கு களங்கம் ஏற்படுத்தியவர். அவர் பெயர் பெத்சேபா என்பது நாம் அறிந்த ஒரு செய்திதான். இந்த களங்கத்தை மறைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பெண் கருவுற்றிருந்தால் அதில் முதல் களங்கம் யாருக்கு ஏற்படுகின்றது? பெண்ணுக்குத்தான் ஏற்படுகின்றது. அந்த பெண் யாரால், எந்த ஆணால் கருவுற்றார் என்ற கேள்வியெல்லாம் இப்பொழுதுதான் எழுகிறது. ஆனால் அந்த கால வழக்கப்படி அந்த கேள்வியெல்லாம் எழுப்பவே மாட்டார்கள். நீ கருவுற்று விட்டாய் என்பதை பற்றி மட்டும் தான் பேசுவார்கள். அப்படி பார்க்கும் பொழுது தாவீது என்ன செய்கின்றார்?
தன் பெயருக்கு களங்கம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதை பற்றியே மிக தெளிவாக இருந்து அந்த பெயர் அவப்பெயர் எனக்கு வந்துவிடக்கூடாது என்பதை மறைப்பதற்காக பல்வேறு செயல்முறைகளை செய்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். அதற்கு அவர் பலிகடா ஆக்கியது யார் என்று கேட்டால், பத்சபா என்ற அந்த பெண், களங்கப்பட்ட பெண்ணினுடைய கணவனையே அவர் பலிகடா ஆக்கி போரில் முன்புறமாக நிற்க வைத்து மறைமுகமாக கொலையும் செய்து விடுகின்றார். அப்படி பார்க்கும் பொழுது பெண்கள் விஷயத்தில் இவர் அவ்வளவு கண்ணியமாக இல்லை என்பது தெரிய வருகின்றது. ஆனாலும் கூட ஒரு செய்தியை பாருங்கள். இறைவாக்கினர் நாத்தான் வந்து தாவீதிடம், நீ ஒரு பெண்ணிடம் இவ்வளவு கண்ணியமாக நடந்து கொள்ளவில்லை, அவளுக்கு களங்கத்தை ஏற்படுத்தி விட்டாய் என்ற அந்த குறைபாட்டை சுட்டிக்காட்டும் பொழுது என்ன செய்தார்? வெளிப்படையாக ஒத்துக்கொண்டு, என்னால் ஒரு பெண் களங்கப்படவே கூடாது, அது கடவுளுக்கு செய்யக்கூடிய துரோகம் என்று உணர்ந்து பார்த்து உடனடியாக பத்சபா என்ற அடுத்தவரின் மனைவியை தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டார் என்பதை பார்க்கின்றோம். இந்த ஒரு நிகழ்ச்சி வாயிலாக தாவீதிடம் நாம் என்ன முடிவுக்கு வரலாம் என்றால், அவரும் பெண்களை மதிக்க தெரிந்தவர், ஒரு காலகட்டத்தில் களங்கம் ஏற்படுத்தியவர், ஆனால் மனம் திருந்தி பெண்ணை மதிக்க கற்றுக்கொண்டார் என்பது நமக்கு தெரிய வருகின்றது. சரி, இந்த தாவீதிற்கும் யோசேப்பிற்கும் என்ன தொடர்பு? மூன்றாவது ஆளுக்கு கடந்து செல்வோம். அவர்தான் மரியாவின் கணவராகிய யோசேப்பு. யார் இந்த யோசேப்பு? தாவீதிலிருந்து 28 தலைமுறைகள் தாண்டி பிறந்தவர் தான் யோசேப்பு என்ற மரியாவின் கணவர். இது நற்செய்தி, மத்தேயு நற்செய்தியிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது, லூக்கா நற்செய்தியிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக மத்தேயு நற்செய்தியில் 14 14 தலைமுறைகளாக பிரித்து பார்த்து ஆபிரகாம் முதல் தாவீது வரை தலைமுறை 14, தாவீது முதல் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டவர்கள் வரை 14, பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட முதல் யோசேப்பு வரை தலைமுறைகள் 14. அங்கு இயேசு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இயேசுவை பற்றி குறிப்பிடும் பொழுது வளர்ப்பு தந்தையாகிய யோசேப்பும் நமக்கு வந்து சேர்வார். ஆக யோசேப்பு தாவீதிலிருந்து 28வது தலைமுறையில் வருகின்றார் என்று நமக்கு குறிப்பிடப்படுகின்றது. இவரை பொறுத்தவரை இவரது சொந்த ஊர் எது என்று கேட்டால் இவருக்கும் சொந்த ஊர் பெத்லகேம் தான். இவர் பெண்கள் விஷயத்தில் எவ்வாறு நடந்து கொண்டார்? மிக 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 கண்ணியத்தோடு நடந்து கொண்டார். ஏனென்றால் இவரை பற்றி குறிப்பிடும் பொழுதே யோசேப்பு ஓர் நேர்மையாளர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, மரியா கருவுற்றிருக்கிறார் என்று தெரிந்து அவரை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பவில்லை. தன் மனையாள் கருவுற்றிருப்பது என்பதை யாராவது தெரிந்து கொண்டால் எந்த அளவிற்கு அவர்களை அசிங்கப்படுத்துவார்கள். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. எவ்வளவு கண்ணியத்தோடு நடந்து அவரை மறைவாக விலக்கிவிடலாம் என்று திட்டமிட்டார் என்பது நற்செய்தி நமக்கு தரக்கூடிய பாடம். அதே போலத்தான் இவரை பாருங்கள், போவாசை போலவும் தாவீதை போலவும் போவாசு எவ்வாறு ரூத்தை ஏற்றுக்கொண்டாரோ, தாவீது எவ்வாறு மனம் திரும்பி பெத்சபையை ஏற்றுக்கொண்டாரோ, அதே போன்றுதான் கடவுளின் தூதுரைப்படி தூதர் சொன்னவாறு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து விலக்கிவிடலாம் என்று திட்டமிட்டிருந்த யோசேப்பு தன் மனைவி மரியாளை ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கின்றோம். இந்த மூன்று பேரை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம் அல்லவா? இந்த மூன்று பேருக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ன என்பதையும் நாம் இன்று தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, மூவரும் ஒரே ஊரில் பிறந்தவர்கள். போவாசு, தாவீது, யோசேப்பு. எந்த ஊர்? பெத்லகேமில் தான் பிறந்தார்கள் என்று நாம் புரிந்து கொள்கின்றோம். இரண்டாவது ஒற்றுமை, மூன்று பேருமே கடவுளின் திட்டப்படி அணு அணுவாக அவரது திட்டத்தை நிறைவேற்றத்தான் செயல்பட்டார்கள் என்பதை பார்க்கின்றோம். நீங்கள் ரூத்து புத்தகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது போவாசு பெத்லகேம் வந்து தன் களத்திற்கு செல்லும் பொழுது அங்கு வேலை செய்து கொண்ட ஆட்களை பார்த்து எப்படி வாழ்த்தினார் தெரியுமா? ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக என்று வாழ்த்துகின்றார். அப்படி என்றால் கடவுளின் சொல்படி நடப்பதற்கு அவர் எவ்வளவு மும்முரமாக இருந்தார். அதேதான் தாவீதின் வாழ்க்கையிலும் கடவுள் சொன்ன ஒரே காரணத்திற்காக தன் தவறை உணர்ந்து மனைவி பத்சபாவை ஏற்றுக்கொண்டார். அதேதான் யோசேப்பிற்கும் நடந்தது. மனைவி மரியாளை ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கின்றோம். கடவுளின் திட்டத்தை நிறைவேற்றுவதில் இவர்கள் மிக கவனமாக இருந்தார்கள். மூன்றாவது விஷயம், பெண்களுக்கு களங்கம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் இந்த மூன்று பேருமே தெளிவாக இருந்தார்கள் என்பதை இவர்களது பண்பு நலன்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். இந்த மூன்று ஒற்றுமைகளை இந்த மூன்று பேரிடம் பார்க்கின்றோம். வேற்றுமை என்னவென்று தெரிய வேண்டும் அல்லவா? இவர்களில் தாவீது மட்டுமே சற்று வேறுபட்டவராக விளங்குகின்றார். எப்படி என்று கேட்டால், போவாசும் யோசேப்பும் ஆகச்சிறந்த பெண்ணை மதிக்கக்கூடிய நபர்களாக இருந்தார்கள். ஆனால் தாவீது மட்டும் பெண் பித்தராக இருந்து பிற்பாடு மனம் மாறினார். இதுதான் இந்த மூன்று பேருக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு சிறு வேறுபாடு என்பதை பார்க்கின்றோம். இப்பொழுது ஒரு கேள்வி.
போவாசின் மகனே என்று கூறாமல் தாவீதின் மகனே யோசேப்பே, உன் மனைவி மரியாளை நீ ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம் என்று வானதூதர் யோசேப்பிடம் ஏன் கூறினார்? ஏனென்று கேட்டால், நமக்குள் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை வரலாற்றை பார்க்கும் பொழுது போவாசுதான், அதாவது தாவீதின் கொள்ளுத்தாத்தா தான் பெண்களை மதிப்பதில் மிகச்சிறந்த மனிதராக இருந்தார். ரூத்தின் வாழ்க்கையை எடுத்து படித்து பார்க்கும் பொழுது அது தெரிய வருகின்றது. அப்படி இருக்கும் பொழுது தாவீது பெண்கள் விஷயத்தில் தவறி நடந்தவராயிற்றே, அவரின் மகனாக நேர்மையாளராக இருக்கக்கூடிய யோசேப்பை ஏன் வானதூதர் தாவீதின் மகனே என்று அழைத்திருக்கின்றார்? போவாசின் மகனே என்று சொல்லியிருக்கலாம் அல்லவா? இந்த கேள்விக்கான விடை நான் தியானித்து வைத்திருக்கின்றேன். ஆனால் உங்களுக்கு ஒரு வீட்டு பாடம் கொடுக்கின்றேன். நீங்கள் யோசியுங்கள், எதற்காக வானதூதர் போவாசின் மகன் யோசேப்பே என்று சொல்லாமல் தாவீதின் மகன், அதாவது தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்த ஒரு காலத்தில் வாழ்ந்த தாவீதின் மகனே யோசேப்பே என்று ஏன் சொல்ல வேண்டும்? யோசித்து பதில் சொல்லுங்கள். இப்பொழுது இந்த செயல்கள் வழியாக, இந்த மூன்று பேர் வழியாக, நற்செய்தியின் வாயிலாக கடவுள் நமக்கு சொல்ல வருகின்ற செய்தி என்ன என்று யோசித்து பார்த்தால், ஒன்று, கடவுள் இயேசு கிறிஸ்துவை பெண்ணிடம் பிறந்தவராகத்தான் அனுப்பினார் என்று கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 4வது அதிகாரம் 5வது வசனம் நமக்கு எடுத்துக் கூறுகின்றது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருகின்றது? இதன் வழியாக கடவுளாகிய இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்திருக்கின்றார். அவர் கடவுளுமானவர், மனிதனுமானவர். அவர் இறந்து உயிர்த்தெழுந்தார் என்பதில் கடவுளாக இருக்கின்றார். அவர் மனிதனாக மரியாவிடம் பிறந்தார், பெண்ணிடம் பிறந்தார் என்பதில் அவர் மனிதனாக இருக்கின்றார் என்பதை பவுல் இன்றைய இரண்டாம் வாசகத்தில் குறிப்பிடுகின்றார். இதுதான் இயேசு கிறிஸ்துவின் இயற்கையான குணம். அவர் வெறுமனே கடவுளும் அல்ல, வெறுமனே மனிதரும் அல்ல, அவர் கடவுளும் மனிதனும் ஆனவர் என்பதை எண்பிக்கத்தான் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகளானது இன்றைய நற்செய்தியாக நமக்கு தரப்பட்டுள்ளது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது செய்தி, மூன்று ஆண்களும் கடவுளின் திட்டத்தை ஏற்று பெண்களை கண்ணியத்தோடு நடத்தினார்கள் என்பதை நாம் அறிகின்றோம். அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகத்தில் கடவுள் பாகுபாடெல்லாம் காட்டுவதில்லை. பாலினத்தை அடிப்படையாக வைத்து ஆண்கள் ஒவ்வொருவரும் பெண்களை கண்ணியத்தோடு நடத்த வேண்டும் என்பதை இந்த நாளில் தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது விஷயம் என்னவென்று கேட்டால், தாவீதின் மரபிலிருந்துதான் யோசேப்பை தேர்ந்தெடுத்தார் என்பதை நாம் தியானித்தோம் அல்லவா? தாவீதோ குறையுள்ளவர். அப்பேற்பட்ட குறையுள்ள மனிதரிடம், சந்ததியிடமிருந்து யோசேப்பு ஏன் தோன்ற வேண்டும் என்கின்ற பார்க்கின்ற பொழுது கடவுள் ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லித் தருகின்றார். குறையுள்ள மனிதரை நிறை ஆக்குவதற்காகத்தான் கடவுள் குறையுள்ள ஒரு மனிதனை தேர்ந்து கொண்டார். இரண்டாவதாக, குறையுள்ள சந்ததியில் கடவுள் தோன்றுகின்றார். எதற்காக தோன்றுகின்றார்? அந்த குறையை நிவர்த்தியாக்குவதற்காகத்தான் குறைக்குள்ளாகவே அவர் செல்கின்றார். சிறு உதாரணம், சாக்கடையை சுத்தம் செய்ய வேண்டும் என்று கேட்டால் வெகு தூரத்திலிருந்து சுத்தம் செய்ய முடியாது, இறங்கினால் மட்டுமே சுத்தம் செய்ய முடியும். அப்படித்தான் தாவீதின் வழிமரபில், குறையுள்ள தாவீதின் வழிமரபில் நிறையுள்ள யோசேப்பை வளர்ப்பு தந்தையாக்கி அந்த சந்ததிக்கு வாய்ப்பாக கடவுள் இயேசு கிறிஸ்துவை பிறக்க வைத்து கடவுள் நிறைவுள்ளவராக்கினார் என்பது தெரிய வருகிறது. இதுதான் இயேசுவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். 3 பாடங்கள் கற்றுக்கொண்டோம் அல்லவா? கடவுள் இயேசு கிறிஸ்து கடவுளும் மனிதனுமானவர், பெண்களை மதிக்கின்றவர், குறையை நிறைவாக்கத்தான் இயேசு தோன்றினார். இந்த 3 செய்திகளையும் வைத்துக் கொள்வோம். வரவிருக்கும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்கு மகிழ்ச்சியோடு தயாராவோம்.